உலகில் தோன்றிய முதல் மலை அமைந்த இடம். 2500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த தலம். பிரளயத்தை கடந்த தலம். புண்ணிய தலமாகவும் முக்தி தலமாகவும் போற்றப்படும் தலம். சிவத்தலங்கள் 1008இல் முக்கியமான 4 சிவத்தலங்களுள் ஒன்று இந்த சிவத்தலம். காசியை விட வீசம் அதிகம் பெற்ற தலம். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது 9வது தலம். ஆம், திருமுதுகுன்றத்தில் உள்ள விருதகிரீஸ்வரர் என்று அழைக்கக்கூடிய பழமழைநாதரின் திருக்கோவில். விபசித்து முனிவரால் இக்கோவிலின் திருப்பணி முதன் முதலாக தொடங்கப்பட்டது. பொற்காசுகளாக மாறிய வன்னி மரத்தின் இலைகள். விநாயகரின் இரண்டாம் படை வீடு. கண்டராதித்தன் கோபுரம். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு 12,000 பொற்காசுகளை வழங்கிய சிவபெருமான். குரு நமச்சிவாயர் பசியை போக்கிய அம்பாள். முருகப்பெருமான் சிவபெருமானை பூஜித்த தலம்.
ஓம் நம பார்வதீபதஜே ஹர ஹர மகாதேவா. எல்லாம் உள்ள உமையொரு வாகனாக விளங்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருள் கொண்டு நமது ஆலயத்தின் தலச்சிறப்பு பற்றி சற்று சிந்திப்போம். என்னுடைய பெயர் ஹரிபிரகாஷ் குருக்கள். நமது விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்திலே தலைமுறை தலைமுறையாக அர்ச்சக பணியாற்றி வருகிறோம். நமது ஆலய சிறப்பாகப்பட்டது மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றிலும் சிறப்புடைய மூர்த்தி சுவாமி வந்து இந்த உலகத்திலே முதன் முதலாக மலையாக தோன்றார். எதற்காக இங்கே மலையாக தோன்றார்னா, பிரம்மா வந்து இந்த உலகத்திலே எல்லாத்தையும் சிருஷ்டிக்கிறார். அப்பொழுது அவருக்குள்ள ஒரு என்ன ஒரு இந்த உலகத்துல எல்லாமே நம்மளாலதான் உருவாகுது, நம்மளுக்கு மிஞ்சி இந்த உலகத்துல எதுவும் இல்லைன்னு நினைக்கிறார். அவரை தவறை சுட்டி காட்டும் விதமாக இங்கே சுவாமி மலையாக உருவாரார். அது வரைக்கும் இந்த உலகத்திலே வந்து பிரம்மா மலைகளை தோற்றுவிக்கவில்லை. இங்கே எம்பெருமானே மலையாக தோன்றவே எப்படி இங்கே தன்னை இல்லாம ஒரு மலை உருவானது அப்படின்னு இறைவனை வழிபடும் போது தன்னுடைய தவறை உணர்றார் பிரம்மா. உடனே தன்னுடைய தவறை உணர்ந்தோடனே இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்கிறார். எனக்காக நீங்க உருவாக்கின குன்றை அழிக்கணுங்கிறார். என்னால் உருவாக்கினதை அழிக்க முடியாது, நான் வேணால் குறிக்கிறேன் என்று சிவபெருமான் சொல்ல, இங்கே வந்து சிவபெருமான் வந்து லிங்க வடிவமாக இருக்கிறதாக கருதப்படுது. மலையின் வடிவமாக சிவபெருமான் இங்கே இருக்கிறதாக கருதப்படுகிறது. கிழக்கு வாசல்ல இருந்து சுவாமி 180 அடி உயரத்தில் இருக்கிறார். அதே மாதிரி ஸ்தலம் நால்வரில் மூவரால் பாடல் பெற்று நால்வரால் போற்றப்பெற்ற ஸ்தலம். மணிவாசக பெருமானை தவிர்த்து மீதி மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலமாக இது விளங்கக்கூடியது. நால்வரும் இங்கே இறைவனை தரிசனம் பண்ணியிருக்கார்கள். மணிவாசக பெருமானும் இங்கே வந்து இறைவனை தரிசனம் பண்ணியிருக்கார். தீர்த்தம் ஓடக்கூடிய நதி பேர் மணி முக்தார்னு பேரு. இறந்தவங்களுடைய அஸ்தியை கரைத்தனே வாசமுள்ள புஷ்பங்களாக முன்னிவங்கள்ல போனதாக வரலாற்றுல சொல்லப்படுது. இப்ப கலியுகம் இப்ப வந்து ஆற்றுல ஜலம் இல்ல, ஊற்று தோண்டி புதைத்து வைத்தோம்னா அதுல இருக்கக்கூடிய எலும்புகளாகப்பட்டது கூழாங்கல்லாக மாறதாக கருதப்படுது. அதே போல இங்க இறக்கக்கூடிய ஆத்மாவுக்கு வந்து அம்பாள் தொடையில படுக்க வச்சு முந்தானில விசிறி விட்டு அந்த உயிராகப்பட்டது எல்லா விதமான ஜென்மால, ஒரு இரும்பாக பிறந்த ஜென்மா, செடி கொடியாக, பக்ஷி பறக்கக்கூடிய பறவையாக, மிருகங்களாக, ஜந்துவாக பிறந்த எல்லா விதமான ஜென்மாவும் கடைசியாக தான் மனித பிறவி. எல்லா விதமான பிறவியில செய்த பாவத்தையும் போக்கும் விதமா அம்பாள் துடையில படுக்க வச்சு முந்தானையில விசிறி விட்டு அந்த ஆத்மா செய்த பாவங்களை போக்கி ஞானப்பால் கொடுத்து சுவாமி நமசிவாயின்னு சொல்லக்கூடிய 5 எழுத்து உபதேசம் பண்ணி திருவண்ணாமலை அழைச்சிட்டு செல்கிறார். அதனாலதான் காசியை விட வீசம் இங்கே புண்ணியம் அதிகமாக கருதப்படுது. காசியை காட்டிலும் 16 மடங்கு இங்கே புண்ணியம் அதிகமாக இருக்கிறது. காசியில வந்து நம்மளது இந்த ஜென்மால செய்த பாவத்தை மட்டும்தான் சுவாமி போக்கிறார். இங்க எல்லா வித ஜென்மால செய்த பாவத்தையும் சுவாமி போக்குற காரணத்தினால முக்தி ஸ்தலமாக கருதப்படுது. அதே போல பஞ்சபூதத்துக்கான ஒரு ஸ்தலமாக கருதப்படுது. இங்க எல்லாமே 5 ஐந்தா இருக்கு. சுவாமி பஞ்சாட்சரத உபதேசம் நம சிவாயின்னு சொல்லக்கூடிய 5 எழுத்தை இறைவன் இங்கே உபதேசம் செய்யும் பொருட்டு இங்க எல்லாமே ஐந்தாக விளங்குகிறது. நந்தி, கொடிமரம், தீர்த்தம், பிரகாரம், ராஜகோபுரம், தேர் ஆகிய எல்லாமே இங்க ஐந்தாக விளங்குகிறது. இரண்டம்பால் விருத்தாம்பிகை, பாலாம்பிகைன்னு. விருத்தாம்பிகை வயோதிகம் தோற்றம், பாலாம்பிகை வந்து யவ்வனம், அதாவது ஒரு பாலகமான தோற்றத்தில் இருக்கிறார். இதற்காக பாலாம்பிகை வந்தால்னா விருத்தாம்பிகை இளமை தோற்றம் கொண்டதுதான் பாலாம்பிகை. குகை நமச்சிவாயர் குரு நமச்சிவாயர் ஒரு வழிபோக்காக போகும்போது அம்பாள்கிட்ட உணவு கேட்கிறார். எனக்கே வயதாயிடுத்து, என்னால் எப்படி உனக்கு உணவு கொடுக்க முடியும்? உடனே அம்பாள் இளமை தோற்றம் கொண்டு வந்து பாடவே அம்பாள் அவங்களுக்கு இளமை தோற்றம் கொண்டு வந்து உணவளித்ததாக புராணங்கள் இருக்கு. அது மாதிரி சுந்தரமூர்த்தி நாயன்மார் வந்து இந்த ஊருக்கு வந்தபோது பாடமாட்டேன் பெறார். ஊரும் முதுமையா இருக்கு, எல்லாமே சுவாமி எல்லாமே இங்க முதுமையா இருக்கிறார் அப்படின்னு பாடாம போறார். உடனே அவர் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர், பாடாமல் போனால் ஊருக்கு ஏதாவது தோஷம் ஏற்பட்டுங்கிற காரணத்தினால் அம்பாள் வந்து சுவாமிகிட்ட விண்ணப்பம் வைக்கிறார். உடனே முருகரை வேடராக அனுப்பி முருகர் வேடராக தோற்றம் கொண்டு சுந்தரமூர்த்தி நாயன்மாரை ஆட்கொண்டு வருகிறார். இங்க பதிகம் பாடவே சுவாமி ஒரு 12,000 பொற்காசை கொடுக்கிறார். அந்த பொற்காசை வாங்கிட்டு நான் திருவாரூர் போன வழியில திருடர்கள் பயம் அதிக காரணத்தினால் ஆத்துல போட்டு குளத்துல எடுக்குங்கிறாங்கிறார். சரின்றார் சுவாமி. இங்க ஓடக்கூடிய நதி பேர் மணி முக்தார்னு பேரு. இந்த நதியில போட்டு திருவாரூர் கமலாலய குளத்தாங்கரையில வந்து இந்த பொற்காசு எடுக்கணும்னு சுவாமிகிட்ட விண்ணப்பம் வைக்கிறார். சுவாமியும் சரின்றார். உடனே இங்க ஈசன் இங்க பொண்ணா போட்டு அங்க மண்ணா மாத்திரம் என்ன பண்றேன்னு விநாயகரை வச்சு உரசி பதம் மாற்று உரைத்த விநாயகர் நமது ஆலயத்தில் இருப்பார். திருவாரூர் கமலாலய கரை குளத்தாங்கரையிலையும் அந்த விநாயகர் இருப்பார். அப்படியாக இந்த சுந்தரமூர்த்தி நாயன்மார் வந்து சுவாமி வந்து ஆட்கொண்டிருக்கிறார். இங்க வந்து மாசி மகம் பிரம்மோற்சவம் எதற்காகனா 3000 ஆண்டுக்கு முன்பு முதன் முதலாக விபச்சித்து முனிவரால் இந்த ஆலயம் திருப்பணி செய்யப்பட்டது. அவருக்கு காட்சி கொடுக்கும் விதமாக சுவாமி வந்து மாசி மகம் பிரம்மோற்சவத்திலே 6ஆம் திருநாள் அன்னைக்கு ஒரு காட்சி கொடுக்கிறார். இங்கே மாசி மகத்தன்று எல்லா விதமான ஜென்மால செய்த பாவத்தையும் போக்குவதும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் வைபவமானது நமது மணிமுக்தா நதிக்கரையிலே நடைபெறும். அதுபோல இங்கே ஸ்தலவிருட்சம் வன்னிமரம். விபச்சித்த முனிவர் வந்து சுவாமி வந்து அசிரிதி மூலியமாக இந்த ஆலயத்தை முதல் திருப்பணி பண்ண சொல்றார். அப்பொழுது வந்து தன்னிடத்துல எந்த ஒரு பொருளும் இல்லைங்கும் பொழுது வன்னித்தழையை உரிமை கொடுத்து இந்த ஆலயத்தை முதல் திருப்பணி பண்ண சொல்றார் சுவாமி. வேலை பார்ப்பவர்கள் ஊதியமாக அந்த வன்னித்தழையை கொடுக்கிறார். எந்த அளவுக்கு வேலை பார்க்கிறார்களோ அந்த வேலைக்கு ஏற்றவாறு அந்த வன்னித்தழையாக மாற்றது ஊதியமாக மாறி இந்த ஆலயத்தை முதல் திருப்பணியானது 3000 ஆண்டுக்கு முன்பு விபச்சித்த முனிவரால் செய்யப்பட்டது. அதன் பிறகு சோழர்கள், பல்லவர்கள், நாயக்கர்கள், நடுநாட்டு மன்னர்களால் இந்த ஆலயமாகப்பட்டது திருப்பணி செய்யப்பட்டது. அதற்காக சுவாமி வந்து அவருக்கு காட்சி கொடுக்கும் விதமாக இந்த மாசி மகம் பிரம்மோற்சவத்தில் வந்து ஆறாம் நாளைக்கு ரிஷபாரூடராக அவர் காட்சி கொடுக்கிறார். சிவா திருச்சிற்றம்பலம்.
கோசல நாட்டில் மணிமங்கலம் என்னும் ஊர்ல விபச்சித்து முனிவர் வாழ்ந்து வராரு. தன்னுடைய வறுமை நிலையை நினைச்சு வருத்தத்தில் இருக்க முனிவருக்கு 63 நாயன்மார்கள் ஒருவரான கணநாதன் அவரை சந்திச்சு திருமுதுகுன்றம் பழமநாதர் தரிசனம் செஞ்சு வந்தீன்னா உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும்னு சொல்றாரு. அதன்படி விபச்சித்து முனிவர் திருமுதுகுன்றம் வந்து சேர்றாரு. இங்க உள்ள சிவபெருமானை பார்த்ததுக்கு அப்புறம் சிவபெருமானுக்கு சேவை செஞ்சு தன்னுடைய நாட்களை கழிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க உள்ள வனத்துல ஒரு மரத்துக்கு அடியில விபச்சித்து முனிவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த இடத்துல உள்ள தெய்வ குலத்துல தேவலோக பெண்கள் நீராடி செல்வது வழக்கமா இருக்கு. குபேரனின் தங்கை மற்றும் தேவலோக பெண்கள் நீராட வராங்க. தங்களோட நகைகளையும் துணிகளையும் கழற்றி கரையில வச்சுட்டு நீராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இரைக்காக அலைந்து கொண்டிருந்த சிச்சிலை பறவை ஒண்ணு குபேரனின் தங்கை கழற்றி வச்சிருந்த மூக்குத்திய உணவுன்னு நினைச்சு அதை எடுத்துட்டு போய் முனிவர் தவம் இருக்கும் மரத்து மேல வச்சு தனது மூக்கால கொத்த முயற்சித்த போது அது தவறி முனிவரின் மடி மேல விழுது. கண் விழித்து பார்த்த முனிவர் இது யாரோட மூக்குத்தின்னு தெரியாம திகைத்து போய் நிக்கிறாரு. நீராடி கொண்டிருந்த பெண்கள் கரைமேல் ஏறி உடைமாற்றும் போது தங்கள் அணிகலனை அணிந்தனர். அப்ப குபேரனின் தங்கை தனது விலை மதிக்க முடியாத தேவர்களால் கொடுக்கப்பட்ட மாணிக்கம் பதித்த மூக்குத்தியை காணவில்லைன்னு தேடுறாங்க. அந்த நேரத்துல அந்த பக்கமா போன முனிவர் அதனை கவனித்து விசாரிக்கிறாரு. தன்னிடம் இருந்த மூக்குத்தியை கொடுக்கிறாரு. குபேரனின் தங்கை மனமகிழ்ந்து தாங்கள் யார் என்று கேட்கிறாங்க. தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட விபசித்த முனிவருக்கு குபேரனின் தங்கை தான் அணிந்திருந்த அணிகலன்களை பரிசாக அவரிடம் கொடுத்தாள். முனிவர் அதை மறுக்க இதை ஏற்று இக்கோவிலின் திருப்பணிக்காக இதை வைத்துக் கொள்ளுமாறு சொல்றாங்க. விபசித்து முனிவர் மணிமுத்தாற்றில நீராடி தங்க ஆபரணங்களை எங்கே வைப்பது என்று சிவபெருமானை நோக்கி வேண்டுகிறார். அசரீரியாக வந்த சிவபெருமான், உன்னிடம் உள்ள தங்கத்தை இந்த வன்னி மரத்தின் அடியில் வைத்துவிடு, இது கற்பக மரம். மேலும் நீ கோமசா முனிவரிடம் சென்று பிரம்ம உபதேசம் பெற்று பின் கோவில் திருப்பணியை செய் என்று கூறினார். கோமசா முனிவர் ஆலோசனை கேட்ட முனிவர் கோவில் திருப்பணியை தொடங்கினார் என்று தலபுராணம் சொல்கிறது. ஆழத்து விநாயகர். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது போல் விநாயகருக்கும் அறுபடை வீடு உண்டு. அதில் விநாயகரின் இரண்டாம் படை வீடு திருமுதுகுன்றத்தில் உள்ள ஆழத்து விநாயகர். பொதுவா விநாயகர் தரையிலும் மலையிலும் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இந்த தலத்துல விநாயகர் தரையிலிருந்து பூமிக்கு அடியில 18 அடி ஆழத்துல இருக்கிறாரு.
கண்டராதித்தன் கோபுரம். இந்த கோவிலில் மொத்தம் 5 கோபுரங்கள் இருக்கு. அதில் ஒரு கோபுரம் தான் இந்த கண்டராதித்தன் கோபுரம். சோழ மரபில் சிவபக்தி செல்வராக விளங்கியவர் இந்த கண்டராதித்தன். இவருடைய தேவிதான் செம்பியன் மாதேவி. அதிகாரத்துக்கு ஆசைப்படாத அருள் உள்ளம் கொண்டவர். ராஜராஜ சோழனின் பெருமைமிகு பாட்டியார். கண்டராதித்தனும் செம்பியன் மாதேவியும் சேர்ந்து பல திருத்தலங்கள் எழுப்புவதற்கு காரணமாக இருந்தார்கள். அதில் ஒரு திருத்தலம்தான் இந்த திருத்தலம். அதிசயம் நிறைந்த வன்னி மரம். கோவில் கட்டிடம் எழுப்புவதற்கு வந்த வேலையாட்களுக்கு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் வன்னி மரத்தோட இலைகளை விபசித்த முனிவர் பறித்து கொடுப்பாரு. இந்த இலைகள் வேலையாட்களின் உழைப்பிற்கு ஏற்ப பொற்காசுகளாக மாறிச்சுன்னு தலபுராணத்தில் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலோட தலைவிருட்சகமே வன்னி மரம் தான். சுமார் 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த வன்னி மரம். இருக்கும் 63 திருச்சுற்றுக்குள் நால்வர், 63 நாயன்மார்கள், சப்தமார்கள், யோக தட்சிணாமூர்த்தி, ருத்திரர் முதலிய திரு உருவங்கள் உள்ளன. பிந்து மாதவ பெருமாள் தனியாக வீற்றிருக்கிறார். பஞ்சபூதங்களை நினைவூட்டும் வகையில் பஞ்சலிங்கம் அமைந்திருக்கிறது. லிங்கம் பல லிங்கங்கள் ஒரே லிங்கத்தில் அமைந்திருக்கும் சகஸ்கரலிங்கம். சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் கிபி 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். திருவாரூரில் நடக்க இருக்கும் பங்குனி உத்திர திருவிழாவுக்கு அங்கே வர அன்பர்களுக்கு அன்னதானம் செய்ய பொருள் சேகரிக்க பல தலங்களுக்கு செல்ல பயணம் மேற்கொள்றாரு. அப்படி போகும்போது விருதகிரீஸ்வர் பழமையான கோவில் என்பதால பொன் பொருள் எதுவும் கிடைக்காதுன்னு பதிகம் பாடாம செல்றாரு. இதை உணர்ந்த சிவபெருமான் தன்னுடைய மைந்தன் முருகப்பெருமானை சொல்லி சுந்தரர் அழைத்து வர சொல்றாரு. முருகப்பெருமானும் மேற்கே கொளஞ்சியப்பராகவும், தெற்கே வேடப்பராகவும், வடக்கே வென்றுமலையப்பராகவும், கிழக்கே கரும்பாயிரம் கொண்டவராகவும் சுந்தரரை தடுத்து அவரிடம் உள்ள பொருட்களை பறித்து தந்தை முன் நிறுத்தினார். முருகனுக்கு உருவமில்லாத கோவில் விருத்தாச்சலத்தில் உள்ளது. பெயர் கொளஞ்சியப்பர். அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம் என்று இதனை கூறுவார்கள். பின்பு சுந்தரமூர்த்தி நாயனார் தான் செய்த செயலை புரிந்து பொன் தர வேண்டும் என்று மனமுருகி 3 பதிகங்கள் பாடினார். அவர் பாடிய பதிகம் கேட்டு சிவபெருமான் மனமுருகி 12,000 பொற்காசுகள் கொண்ட பொன் மூட்டையை வழங்கினார். அதை பத்திரமாக திருவாரூர் கொண்டு செல்ல அருள்பாலிக்கும்படி இறைவனிடம் வேண்டினார் சுந்தரமூர்த்தி நாயனார்.
அவர் வேண்டுதலை கேட்ட பழமலைநாதராக குடிகொண்டிருக்கும் சிவபெருமான் இந்த மூட்டையை மணிமுத்தாற்றில் போட்டு திருவாரூரில் உள்ள குளத்தில் எடுத்துக்கொள்ளுமாறு கூறினார். அதன் பின்பும் சுந்தரமூர்த்தி நாயனாரை பழமலைநாதர் சோதித்தார். திருவாரூர் சென்ற பின் குளத்தில் இறங்கி பொற்காசுகளை தேடினார் சுந்தரமூர்த்தி. அங்கு பொற்காசுகளை காணவில்லை. வருத்தத்துடன் இறைவனை நினைத்து, தாங்கள் சொன்னதைப் போல்தான் நான் செய்தேன், அப்படி இருந்தும் ஏன் எனக்கு பொற்காசுகள் கிடைக்கவில்லை என்று பொற்காசுகளை தாருங்கள் என்று பதிகம் பாடினார். அதன் பிறகு பொற்காசுகள் அவருக்கு கிடைத்தன. ஆற்றில் போட்டு குளத்தில் தேடுவதைப் போல என்ற பழமொழியின் மூல காரணம் திகழ்ந்த இடம் இது. குரு நமச்சிவாயர் 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் திருவண்ணாமலையில் இருந்து சிதம்பரம் நடராஜர் பெருமானை தரிசிக்க பயணம் மேற்கொண்டார். போகும் வழியில் பழமலைநாதரை தரிசனம் செய்து இரவு அங்கு தங்கி இருந்து காலையில் சிதம்பரம் செல்ல முடிவு செய்கிறார். அதன்படி தரிசனத்தை முடித்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது அவருக்கு பசி ஏற்படுகிறது. தாய் விருதாம்பிகையை பார்த்து, கிழவி சிறிது உணவு கொண்டு வா என்று கூறினார். நன்றி புனையும் பெரிய நாயகி என்னும் கிழத்தி, என்றும் சிவனாரிடக் கிழத்தி, நின்ற நிலை கிழத்தி, மேனி முழுநில கிழத்தி, மலைக்கிழத்தி சோறு கொண்டு வா. கிழவியாக தோன்றிய விருதாம்பிகை கிழவியால் எப்படி உணவளிக்க முடியும் என்று கோபமாக கேட்டதாகவும், இளமை நாயகியே உணவு தா என்று குரு நமச்சிவாயர் பாடல் பாடி அம்பாளை சாந்தமாக்கினார். முத்தி நதி சூழும் முதுகுன்றுறைவாளே, பத்தர் பணியும் பதத்தாலே, அத்தன் இடைத்தாலே முற்ற இளமுலை மேலாரே, வடத்தாலே சோறு கொண்டு வா. அதன் பின் இளம் பருவம் கொண்டு பாலாம்பிகை வந்து உணவு வழங்கினாள் என தல புராணம் கூறுகிறது. விருதாம்பிகையும் பாலாம்பிகையும் இரு கோலங்களில் காட்சியளிக்கும் ஒரே இடம் இந்த விருதகிரீஸ்வரர் ஆலயத்தில்தான். சைவ சமயத்தில் 28 ஆகமங்கள் உண்டு. இதை விளக்கும் விதமாக 28 லிங்கங்களை இத்தலத்தில் முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்த வரலாறு உண்டு. இந்த 28 லிங்கங்கள் தனி சன்னதியாக கோவிலில் அமைய பெற்றுள்ளது. இந்த லிங்கங்களுக்கு நடுவே விநாயகர் வள்ளி தெய்வானையுடன் முருகனும் காட்சி தருகிறார். உலகில் எந்த கோவிலிலும் இல்லாத பெருமையாக இது பார்க்கப்படுகிறது. 28 ஆகமங்களுக்குரிய பெயர்களான காமிகேஸ்வரர், யோகேஸ்வரர், சிந்தியேஸ்வரர், காரணேஸ்வரர், விஜயேஸ்வரர், அஜிதேஸ்வரர், தீபதேஸ்வரர், சூட்சமேஸ்வரர், சகஸ்ரேஸ்வரர், அம்சுமானேஸ்வரர், சப்பிரபதேஸ்வரர், விசுவாசேஸ்வரர், சுயம்பேஸ்வரர், அனலேஸ்வரர்.
வீரட்டேஸ்வரர், ரௌரேஸ்வரர், மகுடேஸ்வரர், விமலேஸ்வரர், சந்திரஞானேஸ்வரர், முகம்பேஸ்வரர், புரோத்திகேஸ்வரர், லலிதேஸ்வரர், சித்தேஸ்வரர், சந்தானேஸ்வரர், சர்வோத்தமேஸ்வரர், பரமேஸ்வரர், கிரணேஸ்வரர், வாதுலேஸ்வரர் என்ற பெயர்கள் அவற்றுக்கு சூட்டப்பட்டுள்ளன. இக்கோயிலை ஆகம கோயில் என்றும் அழைப்பார்கள். சிதம்பரத்தில் உள்ள சிவபெருமான் போட்டிக்காக ஆடுவதை குறிப்பிடுகிறது. இத்தலத்தில் உள்ள சிவபெருமான் தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்தி ஆடுவதாக கருதப்படுகிறது. சிவத்தலங்கள் 1008இல் முக்கியமான 4 சிவத்தலங்கள் kasi, காளஹஸ்தி, சிதம்பரம், விருத்தகிரீஸ்வரர். மேலும் திருமுதுகுன்றம் பழமலைநாதர் திருத்தலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட முக்தி நிச்சயம். தர்ம ஆதீனத்தின் குரு முதல்வர் அருள்மிகு திருஞான சம்பந்தர் தனது பாடலில் முக்தி தரும் தலத்தில் இத்தலமும் ஒன்று என்று பாடியுள்ளார். காசியை போன்று விருத்தாச்சலமும் முக்தி தலமாகும். வடக்கு கோபுர வாயிலுக்கு நேரே வடபால் மணிமுத்தாற்றில் நீராட வேண்டும். இவ்விடமே புண்ணிய மடு எனப்படுவதாகும். இந்த புண்ணிய மடுவில் இறந்தோரின் எலும்புகளை இட்டால் அவை கூழாங்கற்களாக மாறிவிடும். இங்குள்ள மணிமுத்தாறு நதியில் நீராடி மூலவர் பழமலைநாதரை வழிபட்டால் காசியில் நீராடி விஸ்வநாதரை வழிபட்ட பலன் கிடைக்கும். பிணிகள் யாவும் அகன்று சித்தி அடைவர் என்பது ஐதீகம். தூசினால் அம்மை வீச துடையின் மேற்கிடத்தி துஞ்சும் மாசில்லா உயிர்கட்கெல்லாம் அஞ்செழுத்து இயல்பு கூறி ஈசனே தனது கோலம் ஈந்திடும் இயல்பாய் அந்த காசியின் விழிமீதான முதுகுன்றவரையும் கண்டான் என கந்தபுராணம் பாடல் தெரிவிக்கிறது. இத்தலத்தில் இறப்போரின் உயிரை இறைவன் தன் தொடை மீது கடத்தி மந்திர உபதேசம் செய்ய இறைவி தன் முந்தானையால் வீசி இளைப்பாற்றுவாள் என்பதே பொருள். இந்த முறை காசியில் மட்டும் இன்றி இங்கும் செய்யப்படுவதால் இதற்கு விருத்த kasi என்று கூறப்படுகிறது. மேலும் இங்கு உள்ள காலபைரவர் சற்று வித்தியாசமானவர். காசியில் இருப்பது போல் அதே கம்பீரமாக நமக்கு காட்சியளிக்கிறார். விபசித்து முனிவருக்கு நந்தி மூலம் தரிசனம். மாசி மகம் திருவிழா 6வது திருநாளில் விருத்தகிரீஸ்வரர் அம்பிகையுடன் விபசித்து முனிவருக்கு தரிசனம் தருகிறார். இந்த மாசி மகத்தன்று இறந்தவர்களுக்கு நாம் திதி கொடுப்பது மிகவும் நன்று. இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்களின் தலைவனாக பஞ்சாட்சரம் என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்துக்குரிய சிவபெருமானின் கோவில் என்பதால் ஐந்துக்கும் இக்கோவிலுக்கும் அநேக தொடர்புண்டு.
5 கோபுரங்கள், 5 உள் மண்டபங்கள், 5 திருச்சுற்று, 5 வெளி மண்டபங்கள், 5 வழிபாட்டு முறைகள், 5 தேர்கள், 5 நந்திகள், 5 விநாயகர்கள், 5 தலத்தின் பெயர்கள், 5 முகூர்த்தங்கள், 5 இறைவனின் திருநாமங்கள். 5 கோபுரங்கள்: கிழக்கு கோபுரம், மேற்கு கோபுரம், வடக்கு கோபுரம், தெற்கு கோபுரம், கண்டராதித்தன் கோபுரம். 5 உள் மண்டபங்கள்: அர்த்த மண்டபம், இடைகழி மண்டபம், தபன மண்டபம், மகா மண்டபம், இசை மண்டபம். 5 திருச்சுற்று: தேரோடும் திருச்சுற்று, கைலாய திருச்சுற்று, வன்னியடி திருச்சுற்று, 63 திருச்சுற்று, பஞ்சவர்ண திருச்சுற்று. 5 வெளி மண்டபங்கள்: தீப ஆர்த்தன மண்டபம், 20 கால் மண்டபம், 100 கால் மண்டபம், விபஜித்து மண்டபம், சித்திர மண்டபம். 5 வழிபாட்டு முறைகள்: திருவானந்தல், காலசந்தி, உச்சிகாலம், சாயரட்சை, அர்த்தஜாமம். 5 தேர்கள்: விநாயகர், முருகர், பழமலை, பெரியநாயகி, சண்டிகேஸ்வரர். 5 நந்திகள்: இந்திரநந்தி, ஆத்மநந்தி, வேதநந்தி, மால்விலை நந்தி, தர்மநந்தி. 5 விநாயகர்கள்: ஆழத்து விநாயகர், மாற்றுரைத்த விநாயகர், முப்பிள்ளையார், தசபுஜ கணபதி, வல்லவ கணபதி. 5 தலத்தின் பெயர்கள்: திருமுதுகுன்றம், விருத்தகாசி, விருத்தாச்சலம், நெற்குப்பை, முதுகிரி. 5 முகூர்த்தங்கள்: விநாயகர், முருகன், சிவன், சக்தி, சண்டிகேஸ்வரர். இறைவனின் 5 திருநாமம்: விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருத்தாச்சலேஸ்வரர், முதுகுன்றேஸ்வரர், விருதகிரி. பாடல் பாடியவர்கள்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், கச்சிராய மன்னர், அருணகிரிநாதர், ஞானகுத்தர், சிவபிரகாச சுவாமிகள், குமரதேவர், சிதம்பர சுவாமிகள், குரு நமச்சிவாயர், சொக்கலிங்க சுவாமிகள் மற்றும் பல அருளாளர்கள் பழமலைநாதரையும் பெரியநாயகியும் பாடி அருள் பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. கல்வெட்டுகள். இக்கோவிலில் உள்ள 72க்கும் மேலான கல்வெட்டுகள் விருத்தாச்சலம் மற்றும் அக்கோவில் வரலாற்றை அறிவதற்கு சிறந்த ஆதாரமாக இருக்கிறது. முதலாம் ராஜராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜாதி ராஜதேவன், விக்கிரம சோழன், இரண்டாம் ராஜராஜன், மூன்றாம் குலோத்துங்க சோழன், வீரசேகர காடவராயர், கோப்பெருஞ்சிங்கன், விக்கிரம பாண்டியன், வீரபாண்டியன், சுந்தர பாண்டியன், மாறவர்ம பாண்டியன், கோனேரி இமைகொண்டான், கம்பன உடையார், கொக்கன உடையார், இரண்டாம் பிரதாப தேவராயர், முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர், தேகம் காலத்த செட்டியார் ஆகியோரது கல்வெட்டுகள் உள்ளன. திருப்பணி செய்தவர்கள்: சோழர், பாண்டியர், காடவராயர், நாயக்கர் மற்றும் தனிப்பட்ட பெரிய மனிதர்கள் காலந்தோறும் விருதகிரீஸ்வரர் கோவிலுக்கு திருப்பணி செய்துள்ளனர். இவ்வளவு சிறப்பம்சம் கொண்ட இத்திருத்தலத்தை நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது நேரில் சென்று அங்கு குடிகொண்டுள்ள தெய்வங்களை வணங்கி வாழ்வில் புண்ணியங்களையும் முக்தியையும் பெறுவோம். திருச்சிற்ற.